ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் ரம்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரி, இந்த வீடியோ எடுத்து ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. பட் வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, அதனால் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோஸ் எடுத்திருக்கேன். பட் இன்னும் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை அப்லோட் பண்ணலை. ஏதாவது வீட்டில் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. அதனால் இந்த வீடியோ வந்து என் தங்கச்சிக்கு ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லாமல் போச்சு, அப்போ எடுத்த வீடியோஸ் ஒரு ஃபோர் டேஸாக. ஆக்சுவலாக இப்போ வரையும் உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரா. அடுத்தடுத்து நான் அது என்னென்னு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நிறைய இடத்துல வைரஸ் காய்ச்சல் அது இதுன்னு எது ஏதோ பரவுது. குழந்தைங்கள தான் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியதாக இருக்குது இப்போலாம். அதனால் லீவ் வேறு விட்டுட்டாங்களா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நியூஸ் கேள்விப்பட்டோடனே அவளை பார்க்க நான் போகிறேன். அவள் முடியாமல் தான் படுத்திருந்தா. சரி போகிறோம், சும்மா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் எடுத்துகிட்டு போகலாம், ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் பார்த்துட்டு தெம்பாக விட்டுட்டு வரலான்னு போனேன். பட் போன இடத்துல நான் சமைக்கலை, அந்த பொண்ணு தான் சமைச்சா. நான் என்னை பார்த்தோன்னே அவளுக்கு கொஞ்சம் குஷி ஆயிடுச்சு. பேசுகிறதுக்கு ஒரு சப்போர்ட்க்கு ஆள் இருக்கா அப்படின்னு நாங்கள் சேர்ந்து பல கதைகளை பேசிட்டு சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு நான் சமைக்கலான்னு போனேன். பட் அவள் தான் சமைச்சு கொடுத்தா. சாரி, ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு வந்து நான் வீடியோ வந்து ஷார்ட்ஸ்க்கு எடுத்துக்கிற மாதிரி கேமரா ஆங்கிள் செட் பண்ணிட்டேன். அதனால் அந்த மாதிரி இருக்குது. ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் மட்டும் இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் லாங் வீடியோக்கு வர மாதிரி கேமரா ஆங்கிள் செட் பண்ணிகிட்டே வந்துடும். Sorry sorry sorry. Chicken நார்மலாக ப்ராய்லர் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா அவளுக்கு அதுதான் பிடிக்கும். நாட்டுக்கோழிலாம் தூக்கி போட்டுருவா, அவளை சுத்தமாக சாப்பிட மாட்டா. அவள் ஏதோ ஒரு மெத்தடில் பண்ணுறேன் அப்படின்னு மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகாலாம் போட்டு வணக்கி மிக்சியில் அரைச்சிட்டு இருந்தா. நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காட்டி காட்டி பண்ணா. எங்கள் அக்கா ஃபேமஸ் ஆகி செலிப்ரிட்டி ஆகிட்டான்னா நான் தான் வந்து என்னோடய சமையல்லாம் சொல்லி தான் வந்து அவள் ஃபேமஸ் ஆனால் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதாவது மாப்பிள்ளை இவர் தான், மாப்பிள்ளை போட்டிருக்க சட்டை என்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன்னு அவள் சொல்லியிருந்தா. ஸோ அதுக்காண்டி தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணது. ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நார்மல் வீடியோ வந்துடும். இது சிக்கன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னா, இஞ்சி, வெங்காயம், பூண்டு இதை மட்டும் வணக்கி, ஆக்சுவலாக தக்காளி இல்லை இதில், இதை மட்டும்தான் வணக்கிறா. லேசாக உப்பு தூவுனா அது அப்போ நான் வீடியோ எடுக்கல. இதை மட்டும் வணக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்றா. நல்லா இருந்துச்சு. பட் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நான் அது பார்க்க காட்டுறேன் பாருங்களேன், போக போக வீடியோஸ் வரும் பாருங்களேன். இடையில நாங்களும் இந்த வீடியோவில் இருக்கோம் அப்படின்னு காட்டினோம். காட்டிட்டு அதை ஆற விடுறதுக்காக மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கொஞ்ச நேரம் ஆற விட்டுருந்தோம். இடையில மிஷினில் துணி ஓடிட்டு இருந்துச்சு. மிஷின் வந்து நல்லா காஸ்ட்லியாக தேர்ட்டி எயிட் தௌசண்ட் கிட்ட போய் வாங்கினான். பட் இப்போ இருக்க வீட்டில் வந்து அவளுக்கு அந்த மோட்ரு தண்ணி மிஷின்குள்ளே வர தண்ணி வந்து ரொம்ப லோவாக வருது, ஏதோ அடைச்சிருக்குங்கிற மாதிரி ஓஸ் போட்டு தண்ணி விட்டுட்டு இருந்தா. நான் தான் சொன்னேன், காஸ்ட்லியாக கார் வாங்கி என்னடி பிரயோஜனம், என்ன சொல்கிறது, அது நிப்பாட்டுறதுக்கு சண்டை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிஷினை வாங்கிட்டு தண்ணி நம்ம பிடிச்சி ஊற்றுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே டைமில் நாங்கள் அதை பண்ணி முடிச்சுட்டு வரக்குள்ளே இந்த இஞ்சி பூண்டு வணக்கிறதெல்லாம் ஆறிடுச்சு.
இதெல்லாம் அரைச்சிட்டு அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் மட்டும் வணக்கினா தெரியுங்களா, அதெல்லாம் அரைச்சிட்டு ஒரு கடாயை பாத்திரத்தில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை மட்டும்தான் ஃபஸ்ட்டு போடுறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கிறது நான் போக போக தான் சொல்லணும். ஏன்னா அவள் இது போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லலை, அதனால எனக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டால் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், என்னோடய சமையல் வேறு மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், இல்லை நம்புங்க. என்னோடய ரெசிபிஸ் நான் கண்டிப்பாக அடுத்த தடவை போடுறேன். நான் அதுவும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். பட் நான் தான் சொல்கிறேன், நான் பிகினர், எனக்கு இதை வந்து யூடியூப்பில் இது எப்படி பண்ணணும்னா அதிகமாக தெரியாது. அதனால் என்னோடய வீடியோவில் நான் கிளியராக சொல்கிறேன். இதில் அவள் ஃபஸ்ட்டு எண்ணெய் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பாருங்கள் கறியை போட்டு வணக்கிறா. பட் டேஸ்ட்டு வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த ஒரு மாதிரி எண்ணெய் திரிஞ்சு கிரேவி பதத்துக்கு வேறு லெவலில் வரும். க ப்ராய்லரு எண்ணெய் கருவேப்பிலை இது மட்டும்தான், இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அதை வணக்க வணக்கவே அதை தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தண்ணி விட்டு அந்த ப்ராய்லர் வேகிறதுக்கான கரெக்டான அந்த பதம் தண்ணி லெவலில் அதுலேயே வர்ற அளவுக்கு இருந்துச்சு. லைட்டாக இதை மட்டும்தான் உப்பு போட்டு வணக்கிட்டே இருந்தா. பட் நல்லா தண்ணி விட்டு வதங்குற ஸ்டேஜ் வர்ற வரையும் ரொம்பவும் எடுத்துக்கல, ப்ராய்லர் தானே, ஒரு டூ டூ த்ரீ ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளவே அது வெந்துருச்சு. அரைச்சி வச்சுருக்க பேஸ்டெல்லாம் எடுத்து அதில் போட்டால் போதும், வேறு எதுவும் மசால்ஸ் கூட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னால் மசாலாலாம். பட் எப்படின்னு தெரியல, போக போக அவள் போட போட நானே சொல்கிறேன். இது வந்து இந்து உப்பு, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற டாட்டா அந்த மாதிரி கிடையாது, இந்து உப்புன்னு சொன்னேன். ஸோ போட்டால் நான் சம்டைம்ஸ் தான் அது யூஸ் பண்ணுவேன். அது அவள் வீட்டுக்கு போனால், எங்கள் வீட்டில் நார்மலான உப்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். உப்பு போட்டு இது மட்டும்தான் வணக்கியிருக்கா, வேறு எதுவுமே இல்லை. கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணியிருக்கா. வேறு என்ன மசாலா போடுறா என்ன ஏதுங்கிறத நான் பார்த்து பார்த்து அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? பட் இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் அவகிட்ட கேட்டு வாங்கி தரேன், ஓகேவா? கண்டிப்பாக இதை ஒரு வா வீடியோவாக வச்சு நான் போட்டு தரேன் உங்களுக்கு வேணும்னா. பட் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வேறு லெவலில் இருந்துச்சு, ஓகேவா? இது வணங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வணங்கிட்டே இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வணங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன், இது அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் நினைக்கிறேன். வணங்கி எல்லாம் வணக்கி முடிச்சோடனே அடுத்து ரசம் ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். தக்காளி ரசம் வச்சு மட்டும் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, புளி இல்லாமல் வெறும் தக்காளி பழத்தை மட்டும் வேக வச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா தக்காளியெல்லாம் கழுவிட்டு அது கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுட்டோம். அந்த அரைச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, வெறும் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இருபது இவ்வளோ தான், அதை மட்டும்தான் அரைச்சி போட்டால். நல்லா நைஸாக மைய அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணால் வாசம் வருதான்னு இடையில நாங்களே மோந்து மோந்து பார்த்துக்கிட்டோம். வாசம் வந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. வீ வெளியில் வாங்குகிற பேஸ்டடாக வெளியில் வாங்குறத தாண்டி வீட்டில் இஞ்சி பூண்டு அரைச்சா அது தனி ஸ்மெல்லுங்க. அந்த ஸ்மெல்லை அடிச்சுக்கவே முடியாது. அது கறி குழம்பா இருக்கட்டும், நார்மலாக இஞ்சி பூண்டு போட்டு வைக்கிற குருமாவாக இருக்கட்டும், வேறு லெவலில் இருக்கும். வாசம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பேசிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் உங்கள் தங்கச்சிக்கு பெரிய கரண்டி எதுவும் கிடைக்கலையா, சின்ன ஸ்பூனை வச்சு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிறக்காண்டி இப்போ இடையில வந்து அந்த ஸ்பூனை சேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா, பண்ணுவாள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வணக்கணும் பார்த்திங்களா, மிளகு சீரகம் ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு மூணு ஏலக்காய், அந்த திராட்சைப்பூ அன்னாச்சி பூ ரைட்டா, அந்த பூ வந்து ஒன்று இதை மட்டும் போட்டு பார்த்திங்களா கரண்டி சேஞ்ச் பண்ணிட்டா அதை காட்டுறா. இதை மட்டும் போட்டு வறுத்து எண்ணெய் இல்லாமல் வெறும் இதாக வறுத்தோம் பார்த்தீங்களா, அதை நைஸாக பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டா. இவ்வளோதாங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல வைக்கல, வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்போ இது ஸ்டார்டிங்கில் கிளறும் போது உங்களுக்கு ஒரு மாதிரி வெள்ளையாக தெரியுதுங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கிரேவி பதம் வந்து அந்த கலருக்கு போய் வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சமாக அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் வீட்டில் பண்ணுவோம்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு இது பண்ணிட்டா அதுக்கப்புறம் அதை கழுவி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி அதை கொஞ்சமாக கழுவி ஊற்றிட்டு மிச்சம் இருந்ததையும் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டா சளியப்போ நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருந்து எல்லாத்தையும் கொட்டிட்டோம். காரம் நல்லா சுருக்குன்னு தான் இருந்துச்சு, பட் நல்லாயிருக்கும். சிக்கன்னாவே காரமாக தானே சாப்பிட்ணும். காரமாக சா சாப்பிட்ற சிக்கன் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லுங்கள், ஓகேவா? இந்த வேலையெல்லாம் முடிக்கும் போதே நாங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் சேர்ந்தா என்ன பண்ணுவோம், எப்பயும் போல் பல கதைகள் பேசுவோம். நீ என்ன பண்ண, உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, என் என் புருஷன் என்ன சொன்ன சொன்னார், உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படி நாங்கள் ஏதாவது ஒன்று பேசுவோம்ல. அந்த மாதிரி பல கதைகள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் சின்ன வயசு ஞாபகங்கள் வந்து வீட்டில் சமைக்கும்போது எனக்கு இதுதான் வேணும், அவளுக்கு அது கொடுக்கக்கூடாது, அவளுக்கு மட்டும் கொடுக்குறா, அப்போ நான் உன் பிள்ளை இல்லையா, அப்படி இப்படிலாம் வீட்டில் சொல்லி பேசி சண்டை போட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக. ஏன்னா எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அக்கா தங்கச்சிங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தா தான் தெரியும் அவங்கவுங்களுக்குள்ளே இருக்க மன கஷ்டத்தெல்லாம் எப்படி வெளியே ஷேர் பண்ணிப்பாங்கன்னு. நாங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் மூணு மணி நேரம் ஃபோன் பண்ணி பேசிக்குவோம், கஷ்டமாக இருந்தாலும் நாலஞ்சு மணி நேரம் சேர்த்து பேசிக்குவோம். ஃபோன்லேயே பேசி அதை அப்போவே ஃபோன்லேயே கிளியர் பண்ணிக்குவோம். ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், இப்போ யார்ட்டையாவது சொல்லி அழுகணும் ஏதாவது பண்ணணுன்னா உடனே என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணிடுவேன், சொல்லியே அவன். அதே மாதிரி நான் என்ன சொல்கிறது, ஒரு ரேடியோ பெட்டி மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னால் அதை ஒரு ரகசியத்தை வச்சுக்க தெரியாமல் டக்குன்னு அதை யார்ட்டையாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என் தங்கச்சி தேடி ஓடி போய் உடனே சொல்லிடுவேன். அவள் தான் தக்காளி கரைச்சிட்டு இருந்தா, கை வலிக்குது கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லவும் எல்லாம் கரைச்சி முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்தா மிச்சத்தை நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அந்த சிக்கன் நல்லா வெந்துருச்சு. எடுக்கும்போது பாருங்கள் செம்மையாக இருக்கா. நான் சொன்னேன்னா அது பெப்பர் சிக்கன் மாதிரியே வரும்னு, பட் நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் கேமராக்கு வாசம் பிடிக்க வச்சோம், அப்போ தான் நீங்கள் எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க அப்படிங்கிறக்காண்டி அதே லெவலில் வந்துருச்சு பாருங்கள். பார்க்கவே எப்படி நல்லா ஒரு டெம்ப்ட் ஆகுதா சிக்கன். இதில் வந்து குழம்பா வச்சு சாப்பிட்றது, சுக்காவாக வச்சு சாப்பிட்றது, சில்லி வச்சு சாப்பிட்றதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு சாப்பாடு வச்சு சாப்பாட்டை வடித்து அதில் போட்டு பெரட்டி சாப்பிட்ணும், அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகேவா? அப்புறமா அரிசி ஊற வச்சோம். அரிசி ஊற வைக்கும்போது சாப்பிடும்போது எடுத்து கொஞ்சம் வாயில் போட்டேன். வாயில் போட்டோன்னே எனக்கு டக்குன்னு நான் என் தங்கச்சிட்ட என்ன தெரியுமா சொன்னேன், இந்த மாதிரி வயசாயிடுச்சு போலடி, எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, அதனால வந்து பல்லெல்லாம் வலி எடுக்குது அப்படின்னு. எரும மாடு முப்பது வயசுல மூணு வயசு குழந்தை சாப்பிட்டாலும் பச்சரிசியாக சாப்பிட்டா வயிறு வலிக்கு தான் செய்யும், நான் தான் ஊற வைக்கிறேன்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சாப்பிடு அப்படின்ட்டு. அப்புறம் ஆமாம் நமக்கு இன்னும் வயசாகலை, முப்பது வயசுலாம் ஒரு வயசா அப்படிங்கிற மாதிரி சரி ஓகேன்னு ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்லான்னு இருந்தோம். அதுக்குள்ளே மிளகு ஜீரகம் நுணுக்கிக்கலான்னு நான் வீட்டில் நுணுக்கிற மாதிரி இருந்தால் அந்த கிரைண்டர் கல் மாதிரி, ஆட்டாங்கல் மாதிரி சின்னதாக வரும்ல, அதில் தான் நுணுக்குவேன். இவ ஏன் இவ்வளோ நேரம் கிர மிளகு போடாமல் இருக்கான்னு தொலாவா கேட்காதீங்க. ஏன்னா தொலாவிட்டு இருக்கா, இனிமேல் தான் வரும் பாருங்களேன். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சிருவா. இந்தா போட்டுட்டாளா. சீரகம் மிளகு கொஞ்சமாக பூண்டு தட்டி வச்சுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி போட்டாச்சு. இதை மட்டும் போட்டு ரெண்டு சுற்று சுற்றினா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. ரொம்பலாம் எஃபர்ட் எடுத்துக்கக்கூடாது ரசம். ரசம்னா அது சிம்பிளாக இருக்கணும். ஒரு சிலருக்கு செவன் அப்பு, பவன்டோ, ஜூஸு, சுடு தண்ணி குடித்தா கூட செரிமானம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு ரசம் தான். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி ரசம் தான். சம்டைம்ஸ் மெயின் டிஷ்ஷே ரசம் தான், தெரியுங்களா? நல்லா இருக்கும்ல. எத்தனை பேர் வீட்டில் கேட்டு பாருங்கள், எல்லாம் கேட்கவே வேணாம். நைன்டிஸ் கிட்ஸ் வீட்டில் மோஸ்ட்லி ரசத்தை வச்சு உருளைக்கிழங்கு பொரியல், இல்லை கத்திரிக்காய் கடையல், வெறும் அப்பளம், இதெல்லாம் வச்சு மோஸ்ட்லி நாங்கள் எத்தனையோ நாள் சாப்பிட்ருக்கோம். அதுதான் மெயின் டிஷ்ஷு. ஏன்னா எல்லாருமே டாட்டா பிர்லா அம்பானியெல்லாம் யாரும் இல்லை. எல்லா வகையான லைஃப் ஸ்டைலையும் பார்த்தவங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸு. யோசிச்சு பாருங்கள், சந்தோஷமாக ஹாப்பியாக அப்பா அம்மாட்ட காசு இருக்கும்போது ராஜ வாழ்க்கை நம்ம வாழ்ந்திருக்கோம். இல்லாத போது ரொம்ப அடிமட்டத்துலேயும் இருந்து நம்ம சாப்பிட்டு வளர்ந்து எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். இது எந்த ஜென்ரேஷனுக்கு கிடைக்கும் யோசிச்சு பாருங்கள். இந்த நம்ம நைன்டிஸ் கிட்ஸில் நம்ம பண்ணதெல்லாம் நம்ம உங்கள் கண்ணு முன்னாடி விஷுவலாக வந்துட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ நான் வச்சுருக்கேன். அது அதை பற்றி பேசியிருக்கேன், பண்ணியிருக்கேன். பட் அதை சீக்கிரமாக போடணும், போஸ்ட் பண்ணணும். ஓகேவா? கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்து எல்லோரும் அந்த ஒரு நிமிஷம் அது கண்ணு முன்னாடி வந்துட்டு போய் ஒரு சொட்டு கண்ணீராவது விட்டு thank you சிஸ்டர்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ நான் வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். சிக்கன் வந்துருச்சு. ஸோ ரசத்தை தாளிச்சிடலாம் அப்படின்னு வெறும் தக்காளி ரசம் சொன்ன பார்த்தீங்களா, கரைச்சி வச்சுருக்கோம் வேக வச்சது. ரசம் தாளிக்க கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய், நாங்கள் வந்து நல்லெண்ணெயும் ரீஃபண்ட் ஆயில்னு சொல்லுவோம்ல, அந்த மிஸ்டர் கோல்டு இந்த மாதிரி எண்ணெய் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் நான் எப்போவுமே சமைப்பேன். அதனால் எங்களுக்கு இது வரையும் எதுவும் ஆகலை. அது வீடியோவில் வரும். அதனால் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். எல்லோரும் அதை பண்ணணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஏதாவது எண்ணெய் மிச்சம் இருந்துச்சுன்னா அதை கலந்து யூஸ் பண்ணி மோஸ்ட்லி எல்லோரும் வீட்லேயும் செய்வாங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் செய்வோம். கடுகு கடலப்பருப்பெல்லாம் போட்டு ரசத்துக்கு தேவையாக நுணுக்கி வச்சுருக்க அத்தனையும் போட்டு இப்போ நாங்கள் ரசம் எப்படி பண்ணுறோன்னு பார்த்துக்கங்க. இந்த மாதிரி ரசத்தை யாருமே செஞ்சு சாப்பிட்ருக்க முடியாது. இது தக்காளி ரசம், என்னோடய ரெசிபி வேறு, இவ கொடுத்துருக்க ரெசிபி வேறு. ஓகேவா? கருவேப்பிலையை போட்டாச்சா, அவ்வளோதான். அடுப்பவே நாங்கள் ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா அதுக்கு மேலே அது தீஞ்சு போயிடும். அதனால் பூண்டு போட்டு வணக்கின உடனே வேலை முடிஞ்சு நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க வெறும் தக்காளி, நல்லா கேட்டுக்கோங்க, வெறும் தக்காளி மட்டும்தான் அதை கரைச்சி வச்சுருக்கோம். அதை தூக்கி ஊற்றியாச்சு, அவ்வளோதான். அது லேசாக நுர கட்டினா போதும். ஏன்னா தக்காளி ஆல்ரெடி வெந்திருக்கு. பச்சை தக்காளி இல்லை, வேக வச்சு கரைச்ச தக்காளி தான். ஸோ அதனால் அது வெந்திருக்கு. உள்ளே இருக்க விதையெல்லாம் மோஸ்ட்லி போடாதீங்க. அது லாஸ்ட்டோட நாங்கள் அடிக்க வடிகட்டி வச்சுருவோம். அதனால் இதை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுட்டு மூடி வைக்காதீங்க, நுர கட்டிடாது, கொதிச்சிடும் ரசம். ஸோ ஓப்பன்லேயே வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. ரசம் நுர கட்டிச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொதிச்சா கொஞ்சம் ஒரு மாதிரி கச்சு போன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரசம் தக்காளி ரசம் ரெடி. கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயம் இதை மட்டும் ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டு வச்சிட்டோம்னா ரசம் வந்து சூப்பராக இருக்கும். சாப்பாடு நானும் தங்கச்சி மட்டும்தான். தங்கச்சி ஹஸ்பண்டும் அன்றைக்கி உடம்பு சரியில்லை, வீட்டில் தான் இருந்தாங்க. அவரை வச்சுக்கிட்டே தான் நாங்கள் வந்து ஆயிரத்தெட்டு ரகசியங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அக்கா தங்கச்சி கதைகளை வந்து பேசிகிட்டு இருந்தோம். பட் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால அவர் கேட்கல. ஆனால் அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு வந்து எங்களை கழுவி கழுவி ஊற்றுனாரு. நாங்கள் வந்து தூங்கும்போது ஃபோ ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு பேசினார். அதெல்லாம் நாங்கள் கண்டுக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அது கேட்குறது ஒன்றும் புதுசு கிடையாது. தங்கச்சி வீட்டுக்காரையும் தங்கச்சியும் வச்சு நான் ஒரு வீடியோ போடுறேன், அவங்க லவ் ஸ்டோரியை. ஏன்னா எனக்கு முன்னாடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்களும் சிக்ஸ்த்து ஃபிஃப்த்து படிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க. என் பையன் இப்போ தான் எல்கேஜி போயிட்டுருக்கான். ஸோ ஒவ்வொருத்தவங்களோட லவ் ஸ்டோரியும் கேட்குறக்கு வேறு லெவலில் இருக்கும். வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோ இப்போ அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ரசத்துக்கு ரெடி பண்ணியாச்சு, சிக்கன் ரெடி. அடுத்து சாப்பாடு மட்டும் வச்சா வேலை முடிஞ்சுச்சு. இடையில குக் வித் கோமாளி ஓடிட்டு இருந்துச்சுங்க. நாங்கள் அதை பார்க்கணுங்கிறக்காண்டி இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டு இருந்தோம். பட் வீடியோ தான் எடுக்க முடியல. இடையில இடையில எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப லாங் வீடியோவாக எடுத்தோமா, அதனால் நாங்கள் அங்கே போய் உட்காந்து பார்க்க பார்க்க கொஞ்சம் பார்க்குறது வர்றது பார்க்குறது வர்றது. நாங்கள் எப்படின்னா எந்த ஒரு ஷோவுமே என்றைக்கு ஓடுதோ அன்றைக்கி பார்க்க மாட்டோம். அதுக்கப்புறம் அது ஒரு ரெண்டு மூணு எபிசோடு போனதுக்கப்புறம் அதை மொத்தமாக எடுத்து வச்சு உட்காந்து பார்ப்போம். எங்களுக்கு இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாங்கன்னா அடுத்து என்னங்கிற ஒரு க்யூரியாசிட்டி இது வரும்ல, அதை பயத்தில் ப்ரெஷர் ஏறிடும். அதனால் ரசம் ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் கிரேவி நாங்கள் சொன்ன மாதிரியே ரெடி ஆயிடுச்சு. தக்காளியே இல்லாமல் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். சமைச்சாச்சு. ரசம் பார்த்திங்களா எப்படி இருக்குது? வெறும் தக்காளி ரசம் தான். நல்லா இருக்குங்களா? சாப்பாடை ரெண்டு பேரும் போட்டு நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு தான் ஊட்ட வர்றா, அதுக்கு தான் பிசைஞ்சிட்டு இருக்கா. ஏன்னா எல்லோரும் வந்து உடம்பு சரியாதவங்களை பார்க்க போனால் ஏதாவது செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. நான் வாங்கிட்டு போய் செஞ்சு அவளை சமைக்க சொல்லி நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். எப்படி இருக்குது? நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்பி நாங்கள் சொல்கிற ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா இல்லைன்னா கவலைப்படாமல் ரொம்ப கழுவி ஊற்றாமல் டீசெண்டாக கமெண்ட்டில் சொல்லுங்கன்னே நாங்கள் எங்கள் தப்பை திருத்திப்போம். நான் எடுத்தோடனே அந்த சிக்கன் என்ன நினச்சிச்சுன்னு தெரியல, என் கையை விட்டு எகிறி குதிச்சிருச்சு. அதை நான் என் தங்கச்சிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்களா, குக் வித் கோமாளி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காமெடி வந்துடுச்சு. இது கமல் சாரோட படம். இடையிலெல்லாம் பார்த்து ஈர்த்து முடிச்சோடனே ஒரு வீடியோவில் உங்கள் ஃபேஸை காட்டுன்னு சொல்லிட்டு பிரியவே மனசு இல்லாமல் என் தங்கச்சிக்கு பாய் சொல்லிவிட்டு, ஆக்சுவலாக உள்ளே போயிட்டா பாய் சொல்லிவிட்டு, ஏன்னா கிளைமேட் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் அந்த வீதியை பார்த்துட்டு தங்கச்சி கேட்டை பார்த்து பாய் சொல்லிவிட்டு நானும் எங்கள் வீட்டுக்கு கிளம்பி நானும் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். Thanks for வாட்சிங்.